Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 6ஆம் தேதி. ஸோ மாலை நிலவரம் எப்படி இருக்குது, மீண்டும் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் அதிகரித்து 11,250 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 90,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிட்டு வருது. வெள்ளி 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 164 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய நிலவரப்படி சர்வதேச அளவில் மீண்டும் வந்து தங்கம் விலை அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு நமக்கு பெருசாக மாற்றம் ஏதும் இல்லாமல் 88.63 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ காலையில் 88.61 பைசாவில் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 பைசா வந்துட்டு வீக் ஆகிருக்குது. பட் பெருசாக வந்து மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் ஒரு விலையேற்றம் தான் வந்து இருக்குது தங்கத்தில். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தங்கம் விலை மீண்டும் மாலையில் அப்டேட் ஆச்சுது அப்படின்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 40 ரூபாயிலிருந்து ஒரு 80 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இதை விட அதிகமாகவே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ கண்டினியூ ஆகுமா இல்லை மீண்டும் குறைய தொடங்குமா அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா, வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ மீண்டும் விலை அப்டேட் ஆச்சுது அப்படின்னா வெள்ளியோட விலையுமே 1 ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மாலையில் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.